ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை இந்த இணையதளத்தின் மூலமாய் அனுதினமும் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அருள்நாதர் இயேசு நமக்கு ஆவியான மூலமாய் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். தொடக்க நூலின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை. நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம், நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு கைவிடுவதில்லை. நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம். இன்றைக்கு இருப்ப நாளைக்கு இருக்க மாட்டேன்னு சொல்லலை. நீ இப்போ எங்கெங்கெல்லாம் போகிற அங்கெல்லாம் நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதை சொல்லுகிறவர் யார்? வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானாகிய தெய்வம். அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. உங்களோடு கூட ஒருவர் இருக்கிறார், அவர் உலகத்தில் இருப்பதை பார்க்கிலும் பெரியவர். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நீ போகின்ற இடமெல்லாம், எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அந்தந்த இடத்தெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறது இன்றைக்கு காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. தோல்வியோடு இருக்கின்றீர்களோ, கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ, வேதனையோடு இருக்கின்றீர்களோ, பாரத்தோடு இருக்கின்றீர்களோ, கலங்காதிருங்கள். உலகத்தை உண்டாக்கிற உலகத்தின் இரட்சகர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். அவரே உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவரே நீங்கள் போகின்ற இடமெல்லாம் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர். அவர் இறுதி வரை நடத்துவார். வேதம் இவ்விதமாக சொல்கிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னவர். நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் ஆசீர்வாதத்தை காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான ஒரு குடும்பத்தை தெரியும். எனக்கு அருமையான மிகவும் கஷ்டப்பட்டு நாங்கள் இருக்கிற பகுதியில் இருக்கின்றார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். மிகவும் கடினப்பட்டு இருந்தார்கள். மிகவும் கஷ்டத்தோடு இருந்து வெளிநாட்டுக்கு கடந்து போவதற்கு முன்னதாக அவர்கள் கர்த்தரை அறிந்தார். அருமையான அந்த சகோதரன் கர்த்தரை அறிந்து கர்த்தரோடு கூட இடைப்பட்டார். பல நாட்கள் எங்களோடு கூட இரவு வேளையிலே அவர் ஜெபித்த நாட்கள் உண்டு. எனக்கு அருமையானவர்களை, கடற்கரை பக்கமாய் நாங்கள் போகும்போது எங்களோடு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். மிகவும் கண்ணீர், மிகவும் கஷ்டம். அந்த நாட்களிலே அவரை கர்த்தர் வெளி தேசத்துக்கு கொண்டு போனார். வேலைக்காக, பணிக்காக. ஆண்டவர் படிப்படியாக உயர்த்தினார். அவர் போகிற இடத்திலே ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு மிக திரட்சியான செல்வந்தனாக இன்றைக்கு மாறியிருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் போகின்ற இடத்துல, நீங்கள் வெளியே போகும்போது உள்ளே வரும்பொழுது அவர் கூட இருந்து பயணிக்கிறவ, ஒரு நண்பனை போல பேசுகிறவ, அவர் உங்களை ஆசீர்வதிக்க உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கைவிடுவதில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் நம்பினவர்கள் கைவிட்டிருக்கலாம், உங்கள் நண்பர்கள் கைவிட்டிருக்கலாம், தாயும் தகப்பனும் கூட கைவிட்டிருக்கலாம்.
நீங்கள் நேசித்தவர்கள் கூட உங்களை மறந்திருக்கலாம், ஆனால் தேவன் மறக்காதவர். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நாள்பட்டு காரியங்கள் வாய்க்காமல் இருக்கின்ற கலங்கி நிற்கின்றீர்களோ, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசியுங்கள் எனக்கு அருமையானவர். ஆபிரகாம் விசுவாசித்தார், ஈசாக்கு விசுவாசித்தார், யாக்கோபு விசுவாசித்தார். அன்றைக்கு யாக்கோபு ஆபிரகாமின் கரத்தில் வேதம் இல்லை, விசுவாசம் மாத்திரம் இருந்தது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் எழுதி கொடுத்த வார்த்தையான வேதம் இருக்கிறது. தேவனை விசுவாசிங்கள். இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம் என்று விசுவாசிங்கள். கர்த்தருடைய வேதத்தை நேசித்து வாசியுங்கள். இந்த வார்த்தை என்னோடு கூட பேசுகிறது என்று சொல்லி அறிக்கையிடுங்கள். இன்றைக்கு நீங்கள் போகிற காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். அல்லேலூயா. அது வேலை காரியமாக இருக்கலாம், வெளிநாடு காரியமாக இருக்கலாம், பெரிய காரியங்களாக இருக்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் இன்றைக்கு அதை வாய்க்க பண்ணுவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுது உமக்கு முன்பதாக நாங்கள் அமர்ந்து நின்று ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதம் செய்வீராக. நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் வருவதாக. போகிற இடமெல்லாம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுக. கிருபைகளார் அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.